kavin இவர் நடித்த star படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ட்ரைலர்லாம் வந்து பட்டை கிளப்பிச்சு. அதனாலேயே இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஓப்பன் இருந்துச்சு. ஆனால் படம் பார்த்த ரசிகர்லாம் ரொம்பவே நொந்து போயிட்டாங்க. இரண்டாவது படம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையே, ட்ரைலருக்கு உல்டாவாக இருக்கே, இன்னும் சொல்ல போனால் கிரிஞ்சு படமாக இருக்கே அப்படின்னு சொல்லி தான் அந்த படத்துக்கான விமர்சனம் வந்திருக்கு. அதனாலேயே அந்த படம், அதாவது star படம், எதிர்பார்த்த வெற்றியை பெறாமல் போய்விட்டது அப்படிங்கிறதா உண்மை. ஆனாலும் கூட படம் பார்த்த எல்லாரும் சொன்ன ஒரே விஷயம், kavin அட்டகாசமாக நடிச்சிருக்காரு, நடிப்பில் அவர் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு மனதாகவே பாராட்டினாங்க. இப்போ அந்த kavin பார்த்தீங்கன்னா அடுத்த படத்துக்கு தயாராகிட்டாரு. அதுவும் மிகப்பெரிய தயாரிப்பு கம்பெனி, மிகப்பெரிய ஹீரோயின் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்தை தயாரிக்க போகிறது நம்ம தளபதி விஜய் வச்சு மாஸ்டர், லியோ, கோப்ரா இது மாதிரியான பிரம்மாண்டமான படங்களை தயாரித்த நம்ம செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ லலித்குமார் தான் இந்த படத்தை தயாரிக்க போகிறாரு, kavin நடிக்கிற படத்தை. இந்த படத்தோட ஹீரோயின் யார் அப்படிங்கிறது தான் இப்போ கோலிவுட்டையே பயங்கர அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்கு. வேற யாரும் இல்லை, நம்ம நயன்தாரா தான் இந்த படத்துக்கான ஹீரோயின். அப்போ டைரக்டர் யார் அப்படின்னா நமக்கே தெரியும், நம்ம விக்ரம் படத்தில் போர்கண்ட சிங்கம் மாதிரியான மாசான பாடல்களை எழுதியவர், லியோ படத்துலையும் மாசான சாங்கை எழுதியவர் விஷ்ணு எடவன், நம்ம லோகேஷ் கனகராஜோட உதவி இயக்குனர் மற்றும் பாடலாசிரியர். இவர் தான் இந்த படத்தை முதல் முறையாக இயக்க போகிறாரு. ஸோ இந்த படத்தில் hero Kavin, heroine Nayanthara, seven screen studio Lalithkumar தயாரிப்பு அப்படிங்கிற அந்த புது காம்பினேஷனே நம்ம விஷ்ணு எடவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கும். இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் அநேகமாக அனிருத்தா தான் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அனிருத்தும் அவருக்கும் நெருக்கமான நட்பு இருக்குது. ஸோ இப்போ இந்த புதிய காம்பினேஷன் என்ன மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ kavin நயன்தாரா இந்த பேரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். விஷ்ணு எடவன் எழுதிய சாங்லேயே உங்களுக்கு பிடிச்ச சாங் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.